ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் முன் செல்லும் கர்த்தர். உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாய கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து. உபாகமம் 1வது அதிகாரம் 30வது வசனம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எப்பொழுதும் அவர்களுக்கு முன் செல்ல ஆயத்தமாக இருந்தார். அவர் முன் செல்லும் பொழுதெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடந்தது. கூறப்போகின்ற நிகழ்ச்சி 1950களில் நடந்த நிகழ்வு ஆகும். அன்று ஜான் தன்னுடைய பணியை முடித்து இல்லம் திரும்பி கொண்டிருந்தார். பேருந்தில் இருந்து இறங்கி நீண்ட தூரம் நடந்து செல்ல வேண்டும். வழியில் இருந்த குளத்தை சுற்றி செல்வது தொலைவை அதிகரிக்கும் என்பதால் நீரில்லாத குளத்தில் இறங்கிச் செல்வது அவரது வழக்கமாக இருந்தது. அன்றோ வானம் இருட்டிவிட்டது. கார்மேகம் திரளாக சூழ்ந்தது. அச்சுறுத்துவதோடு நின்றுவிடாமல் மழை பெய்யவும் துவங்கியது. வழக்கமான வழியை தவறவிட்ட ஜான் குளத்தில் இறங்கி மிகவும் சிரமப்பட்டார். கால் வைத்த இடமெல்லாம் கல்லும் முள்ளும் குத்துவதை உணர்ந்து சோர்ந்து போனார். திடீரென வேஷ்டி மட்டும் கட்டின ஒரு நபர் சற்று தொலைவில் குளத்தில் இறங்கி வேகமாக நடந்து செல்வதை கண்டு தானும் அவரை பின்தொடர்ந்தார். எவ்வளவோ அழைத்தும் அவர் பார்த்த அந்த நபர் திரும்பி பார்க்கவே இல்லை. எவ்வளவு வேகமாக நடந்தும் அவரை எட்டி பிடிக்கவும் முடியவில்லை. கரையை அடைந்தவுடன் அவரை சந்தித்து விடலாம் என்று ஜான் எண்ணிக்கொண்டார். சற்று மேடான கரையை முதலாவது அந்த நபர் கடந்தார். பின்பு கரையேறிய ஜான் சமவெளியில் யாரும் இல்லாததை அறிந்து திகைத்து விட்டார். ஆம், ஆண்டவர் தம்முடைய தூதர்களை அநேக நேரங்களில் தம்முடைய பிள்ளைகளுக்கு முன் செல்ல அனுமதிக்கின்றார். ஆண்டவரே தனக்கு முன் சென்றார் என்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார் ஜான். ஆண்டவர் நமக்கு முன் செல்லும் போது வழிகள் இல்லாத இடத்தில் கூட வழி ஏற்பட்டு விடுகின்றது. வாய்ப்புகள் இல்லாத இடத்தில் கூட அதிசயங்கள் நிகழ்கின்றது. வெள்ளத்துக்கு நீர்கால்களையும் இடிமின்னலுக்கு வழிகளையும் வகுத்தவர் யார்? யோபு 38வது அதிகாரம் 27வது வசனம். நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகளை ஏற்படுத்தும் உரிமையை கர்த்தரிடம் கொடுப்போம். அவர் நமக்கு முன் செல்லும் போது கோணலானவைகளை செவ்வை பண்ணுவார், கரடானதை சமமாக்குவார். இன்றைக்கும் எங்களுக்கு முன் சென்று எங்களை வழிநடத்தும் தேவனே என்று நாம் ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.